காலை வணக்கம். இந்த தீர்ப்பு எதுக்குன்னா, உங்கள் மகன், உங்கள் பிள்ளைங்க, உங்கள் பேரனுக்கு, உங்கள் நண்பருடைய பிள்ளை பேரன்கள், இல்லை உங்களுடைய கட்சிக்காரருடைய பிள்ளை பேரர்களுக்கான அது வந்து இந்த துப்பாக்கி சுடுதல் போட்டியில் முன்னேறணும்னு நினைக்கும்போது அவர்களுக்கு எப்படிப்பட்ட வசதிகள் செய்து தரணும், அதுக்கு என்ன சட்டம் சொல்லுது, என்ன தீர்ப்பு சொல்லுதுன்றது இந்த இன்றைக்கி பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இது வந்து AIR 2025 Kerala 31, AIR 2025 Kerala 31, Sree Chena D minor, district collector, Palakkad another. இதில் வந்து ஆர்ம்ஸ் சட்டம் 54, 1951, செக்ஷன் 3, 9, 41, 44 டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. Arms Rules 2016 rule 10, rule 39 discuss பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து Ministry of Home Affairs, Government of இந்தியாவோட நோட்டிஃபிகேஷன் செக்ஷன் 41இல் கொடுத்துருக்கிறத வந்து அவ வந்து செக்ஷன் 41 சில பேருக்கு அந்த துப்பாக்கியை வைத்துக்கொள்ளான உரிமைக்கு சில விதிவிலக்குகள் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பொதுவான விதிவிலக்குகள். ஆனால் 91A, 91A1ல் வந்து குழந்தைங்க 12 வயசுலேருந்து 21 வயசுள்ள குழந்தைகளுக்கு விசேஷமான சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு வந்து அந்த துப்பாக்கி வைத்திருக்கும் உரிமை வந்து சில குறிப்பிட்ட துப்பாக்கி வகைகளை மாத்திரம் வைத்துக்கொள்ள உரிமையும், அடுத்த கட்டமாக அந்த துப்பாக்கியை பயிற்சியின் போது மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு உரிமை தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த மனுதாரர் வந்து National Rifle Association of India அவங்க மூலமாக சான்றிதழ் வழங்கப்பட்டு குவாலிஃபைடு ஷூட்டர்னு கொடுத்துருக்கறனால அவருடைய அப்ளிகேஷனை ரீகன்சிடர் பண்ண சொல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதை நீங்கள் தயவுசெய்து பதிவு பண்ணி படிச்சுக்குங்க தீர்ப்பு முழுசா. வணக்கம். அடுத்தது என்னென்னா, எனக்கு வந்து ஒரு வருத்தமான செய்தி என்னென்னா, இந்த யூடியூப்பில் அப்புறம் ஃபேஸ்புக்கு இதை அப்புறம் குரூப்பில் போடும்போது சில பேர் கோவப்பட்டு தவறான வார்த்தைகளை உபயோகப்படுறாங்க. இது பாப்பன கூற்று, இது அவங்க கூற்று, இது தாழ்த்தப்பட்ட மக்கள் விரோதமான கூற்று. இதெல்லாம் நீங்கள் எதை வச்சு இதெல்லாம் சொல்கிறீங்களோ எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று மாத்திரம் நினச்சி, நாமம் போட்டிருக்கிறவன் விபூதி வச்சுருக்கிறவன்லாம் பார்ப்பனர்கள் கிடையாது. கடவுள்கள் தான் விபூதியும் நாமமும் வச்சுருப்பாங்க அப்படின்னு வழக்கு முறையில் இருக்குது. அவர்களுக்கு தொழுகை செய்வதற்காக, ஊழியம் செய்வதற்காக இருக்கிற பிராமணர்கள் வந்து அதை பின்பற்றி நாமமும் போட்டிருக்காங்க. அதனால் அவங்க கடவுள் ஆக முடியாது. நாமம் போட்டிருக்கலாம் கடவுள்ன்றது பிராமணர்கள் என்ற முடிவுக்கு வர வேணாம். பிராமணர்களே பல வகையான கேட்டகரிகள் இருக்குது. எல்லா பிராமணர்களும் கெட்டவர்களும் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை குறிப்பிட்டு கருத்து கூறுவதை தவிர்க்கலாம். நீங்கள் அவங்களெல்லாம் நிறுத்த முடியாது. நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் உங்கள் கருத்து கூறலாம். எனக்கு ஒன்றும் அதில் ஒன்றும் இல்லை. சும்மாவே அடுத்தவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்லாம் நீங்கள் கருத்து கூறுறது தப்பு. நீங்கள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்கல, உங்களுக்கு தகவல் பாதிக்கப்பட்டவர்களுடைய தகவல் இருந்துச்சுன்னா நீங்கள் வெளிப்படுத்துங்க. இது என்னுடைய தாழ்மையான கருத்து. இந்த தீர்ப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். காலை வணக்கம். நன்றி.